சிலவற்றை நாம் ஒழிக்கத்தான் வேண்டும், எதிர்க்க முடியாது. கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் நம்ம எதிர்க்க கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும். அப்படிதான் இந்த சனாதனம்.
கொசுவை ஒழிப்பது போல் சனாதனத்தை ஒழிக்கணுமா? ஏப்பா, உங்க வீட்டுல உங்க அம்மா வந்து நல்லா சாமி அறை வச்சிருக்காங்க. உங்க வீட்டு புட்டபர்த்தி சாய்பாபா வந்தாரு, அவங்க வீட்டுல ஐயருங்கெல்லாம் வச்சு கூட்டமா அப்படியே திருப்பதி அப்படியே பிரசாதம் வருது. அப்பெல்லாம் அந்த சனாதனத்தை ஒழிக்கல நீ. இப்போ வந்து சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொல்ற. யாருக்கு சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொல்ற? தோழர் திருமாவளவனுக்கு இதன் மூலியமா சொல்றேன் ஒரு செய்தி. எந்த பிராமணர்களை நீங்க இழிவுபடுத்தி சனாதனம் சனாதனம் என்று சொல்கிறீர்களோ, ஆரூர் என்று சொல்லப்பட்ட திருவாரூர் கோயிலில் பிராமணர்கள் தன்னுடைய பூநூலை அகத்து வச்சுட்டு அவுத்து வச்சுட்டு மத்தியான பறையர்களாக தினமும் மாறிக்கொண்டிருக்கிறார். மத்தியான பறையர்கள்னு ஒரு கூட்டம் இருக்கு பார்ப்பனர் பட்டியலில், பிராமணர் பட்டியலில் மத்தியான பறையர்கள்னு இருக்கு. சனாதனம் பார்த்திருக்காங்களா பிராமணர்கள்? சொல்லு பார்ப்போம். அவன் சனாதனம் பார்த்தானா அவன் எப்படியா மத்தியான பறையர்னு மாறுவான்?